அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம், அதாவது பராத்துடைய அந்த நாள், ஷஅபானுடைய மாதம் பிறை 15, நாம் இந்த துஆவை, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். மிகவும் சிறப்புகள் நிறைந்த ஒரு துஆ. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுதான் ஷஅபானினுடைய பிறை 15. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கடந்த வருடத்தினுடைய, அந்த சென்ற ஒரு வருடத்தினுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படக்கூடிய நாள் இந்த ஷஅபானினுடைய பிறை 15 என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நாளில், இந்த மிகவும் சிறந்த நாளில் நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலை வேளையில் இந்த துஆவை ஓதினார்கள். மாலையை அடைவதற்குள் அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுத்தான். அந்த அளவுக்கு சிறந்த துஆ. யார் யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆவை ஓதுகிறாரோ, நிச்சயமாக அல்லாஹ் அவருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுப்பான். மிகவும் சிறந்த ஒரு துஆ, அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆ. அல்லாஹ் இந்த துஆவை தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ, ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்ற இந்த துஆ. இந்த துஆவை நாமும் அதிகமாக ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவார்.